மனைவியோடு சேரும் பொழுதும் ஷைத்தான் வருவான். எந்த இடத்தையும் விட்டு வைக்க மாட்டான். பயங்கரமான ஆள் அவன். திருமணம் முடிச்சவங்க இருக்கிறீங்க, இவங்களுக்கு எல்லாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வெக்கப்படுற விஷயம் அல்ல. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ் அன்ன அஹதக்கும் இதா அராத ஐ யஅதி அஹ்லஹு, உங்கள யாராவது தன்னுடைய மனைவியோடு சேர விரும்பினால் அவர் முதலாவது துஆ ஓதட்டும், அல்லாஹும்ம ஜன்னிப்னி ஷைத்தான் வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனி, என்னையும் எனக்கு நீ தரக்கூடிய குழந்தையும் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பாயாக. இந்த துஆவை செஞ்சிட்டு அவர் சேர்ந்தாருந்தா அவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டானா அந்த குழந்தையை ஷைத்தான் தீண்டாதான். யாரு துஆ இல்லாம மனைவியோட கூடுவாங்களோ அந்த அவருக்கு ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு இல்லை. இப்ப எங்கெங்க வாரான் பாருங்க, நாங்க முழு வாழ்க்கையிலும் எங்களுக்கு பின்னால தெரிகிறான். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ரத்தம் ஓடக்கூடிய நாளங்கள்ல எல்லாம் ஓடுவான். ஏன்? எப்படியாவது இவனை கெடுத்து நரகவாதி ஆக்கிரும், இவனை குடும்பத்தை நாசமாக்கிறணும், நரகத்துக்கு அனுப்பிடணும். இதுக்காக நாங்க சக்கராத்துல இருக்கும் போது முயற்சி செய்வான். சரி, எப்படியாவது ஷைத்தானை வணங்கிட்டு நாங்க மௌத்தாகணும். இதுதான் அவன் டார்கெட். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. மனைவியோடு சேரும் பொழுதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடணும்.